ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இதுல மேட்ரிமோனியில பார்த்து, மேட்ரிமோனி கூட இல்ல. அப்ப வந்து ஏதோ புரோக்கர் மூலியமா ஏதோ ஒண்ணு பார்த்து ஒரு பையன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப அந்த பையன் வந்து அப்படி தாங்கி தாங்கி பார்க்குறான். ஆனா பொண்ணு வந்து அந்த மாரி வந்து ஒரு பெருசா வந்து சொல்றது இல்ல. பொண்ணோட முகத்துல வந்து ஒரு பெரிய சந்தோஷமும் அவங்க பார்க்கறதில்ல. இந்த அம்மா வந்து ஃபோன் பண்ணும்போதெல்லாம் வந்து முக்கால்வாசி அவர் தான் எடுக்கிறது. அந்த பொண்ண பேச விடாம, ரொம்ப ஒரு ஒரு ஜோவியலான ஒரு மருமகன் வந்து அப்படி கட கட கடகன்னு படபடன்னு பேசுவாங்க இல்லையா? அந்த மாரி பேசுறாரு அவரு. வீட்டுக்கு கூப்பிட்டாலுமே வந்து இவரும் வர்றது. அ பொண்ண மட்டும் ஒரு ரெண்டு நாள் அனுப்பிவிடுங்க மாப்பிள்ளைன்னு சொன்னா, அத்த எனக்கு அவ இல்லைனாலே இருக்க முடியாது. நானும் வரேன், கூட வரேன்னு சொல்லிட்டு கூட வந்துர்றது. இந்த பையன அவாய்ட் பண்றதுக்காக அப்படி பண்றாளா? ஏன்னா லவ் பண்ணிட்டு இருந்த அந்த பையன மறக்க முடியாம, இவன அவாய்ட் பண்றதுக்காக அந்த மாரி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி காட்டிக்கிறாளான்னு சொல்லி தெரியல. ஸோ என்னமோ சம்திங் ராங்ன்னு சொல்லி தெரியுது. என்னன்னு கண்டுபிடிச்சு குடுங்கங்கிறது தான் கேஸ். கிட்டத்தட்ட வந்து அவன் என்னதான் நல்லா சந்தோஷமா பார்த்துக்கிறாங்கிற மாரி தெரிஞ்சாலுமே, எங்களுக்கு பார்க்கறக்கு ஏதோ ஹவுஸ் அரெஸ்ட் மாரி தோணுச்சு. அந்த பொண்ணு வெளிய வெளிய யார்ட்டயாவது பேசுறதோ, அந்த மாரிலாம் எதுவுமே கிடையாது. தெரிஞ்ச விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவனுக்கு வந்து ஆண்மை இல்ல. ஸோ ஒரு சொசைட்டிக்காக வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து ஏதாச்சும் ஒவ்வொரு விஷயமா சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்ணி, பொண்ணோட நியூட் ஃபோட்டோஸ் குளிக்கும்போது அது இதெல்லாம் எடுத்து வச்சு, நீ வெளிய சொன்னீன்னா, இது நான் எல்லா இதுலயும் வந்து பப்ளிசிட்டி பண்ணிருவேன்.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் detective yasmin அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். சார், நீங்க வந்தாலே ஒரு தெளிவான தகவல் கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத எல்லாரோட எதிர்பார்ப்பாகவே இருக்கும். இப்போ பார்த்தா முன்ன காலத்துல ஒரு டைம்ல பார்த்தா வரதட்சணை கொடுமை, பெண்கள் இறந்து போயிடுறாங்க, ஹஸ்பண்ட் வந்து சித்திரவதை பண்ணாரு, செக்ஸ் டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இறந்துட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் கேரளாவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. கணவன் வந்து கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆயிருக்கு. கணவர் வந்து சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணி அடிச்சு, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க சிறுநீரகத்தை குடிக்க வச்சிருக்கிறாங்க. குடிக்க வச்சு ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ஒய்ஃப் வந்து பன்னெண்டு வருஷமாவே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எனக்கு குழந்தை இருக்கு, நான் குழந்தைக்காக வாழ்ந்துருவேன், யாருக்காகவும் நான் வந்துட்டு இறந்தெல்லாம் போயிட மாட்டேன் அப்படின்னு தைரியமா சொன்ன அந்த பெண் வந்துட்டு முதல் நாள் நைட் அவங்க பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு கிளியராக பேசியிருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் ஹாப்பியாக பேசினவங்க அடுத்த நாள் காலையில் பார்த்தா உயிரோட இல்லை.
அதுக்கு வந்து முழுக்க முழுக்க அந்த குடும்பம் என்னன்னா வந்துட்டு அந்த கணவர தான் சொல்றாங்க. ஒரு சைக்கோ, என் பொண்ணு இத்தன வருஷமா அந்த சைக்கோட்ட வாழ்ந்ததே பெரிய விஷயம். அவ ஏன் எப்படி இறந்தானே தெரியல அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரியான கேஸஸ் நீங்க பார்த்திருக்கீங்களா?
காலகாலமா அது நிறையா இருந்துட்டே தாம்மா இருக்கு. இப்ப இதுவே பாருங்களேன், பன்னெண்டு வருஷம். அதாவது ஆக்சுவலா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அவங்க அந்த கொடுமைய அனுபவிச்சுட்டே இருக்காங்க இல்லையா? இப்ப நான் இத நீங்க சொல்லும்போது எனக்கு டக்குன்னு நான் பார்த்த ஒரு கேஸ்ல, ஒரு செவன், எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு கேஸ் பார்த்தேன். ஆ அந்த கேஸ்ல இப்படிதான் வந்து இதுல மேட்ரிமோனியில பார்த்து, மேட்ரிமோனி கூட இல்ல. அப்ப வந்து ஏதோ புரோக்கர் மூலியமா ஏதோ ஒண்ணு பார்த்து ஒரு பையன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப அந்த பையன் வந்து அப்படி தாங்கி தாங்கி பார்க்குறான். அ எங்கேயுமே வ வைஃப்ப விட்டு நகர்றதே இல்ல. இப்ப வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம், அங்க பொண்ணுட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னா, ஹஸ்பண்ட் தான் ஃபோன் எடுக்கிறது. எடுத்துட்டு, "என்ன அத்த நீங்க பொ பொண்ண வளர்த்தி வச்சிருக்கீங்கன்னு?" அவங்களுக்கு பக்குன்னு ஆகுமாம். என்னன்னு சொல்லி கேட்டா, நாலு இட்லி அ கூட சாப்பிட மாட்டேங்கிறா. ரெண்டு இட்லி தான் சாப்பிடுறா. அந்த மாரி ஒரு சாப்பிடுற விஷயத்திலிருந்து அ ஒவ்வொரு விஷயமும் <clears throat> பார்த்து பார்த்து. ஒரு அ ஒரு அதிகமான ஒரு அக்கறை இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் வந்து தாங்கி தாங்கி பார்க்குற ஹஸ்பண்ட் எப்படி? அந்த மாரி. ஸோ சின்ன நல்லா தூங்க மாட்டேங்கிறா. ஒரு எட்டு மணி நேரமாவது தூங்க சொல்லுங்க. சீக்கிரமே எந்திரிச்சிடுறேன். நான் வந்து அ நான் காஃபி போட்டு வந்து குடுக்குறேன்னு சொன்னா கூட கேட்கறதில்ல. அவ சீக்கிரம் எந்திரிச்சு வந்து எனக்கு காஃபி போட்டு குடுக்குறா. அந்த மாரி ஒவ்வொரு விஷயமும் அப்படி சொல்லும்போது, அவங்க அந்த பொண்ணோட அம்மாவுக்கு வந்து, ச்சே நம்ம எப்படி ஆமா.
என்னடா மருமகன் அப்படின்னு ஆயிருக்கும்.
இப்படி ஒரு இப்படி ஒரு மாப்பிள்ளை வந்து யாருக்குமே கிடைக்காதே!
ஆ.
அப்படின்னு. ஆனா பொண்ணு வந்து அந்த மாரி வந்து ஒரு பெருசா வந்து சொல்றது இல்ல. பொண்ணோட முகத்துல வந்து ஒரு பெரிய சந்தோஷமும் அவங்க பார்க்கறதில்ல. ஸோ இந்த மாரி ஒ இந்த மாரியான ஒரு டைம்ல தான் வந்து நம்மகிட்ட கேஸ் குடுத்தாங்க. ஏதோ சம்திங் ராங் மாரி தெரியுதுங்க. என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க.
ஸோ ஓவரா கவனிச்சாலும் அந்த இடத்துல தப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா. எ ஏதோ ஒண்ணு. ஏன்னா அவ்ளோ அதே மாரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வந்த ஒரு சந்தேகம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஹனிமூன் போயிருக்காங்க. அ ஹனிமூன் போன இடத்துல வந்து இந்த பொண் இந் இந்த அம்மா வந்து ஃபோன் பண்ணும்போதெல்லாம் வந்து முக்கால்வாசி அவர் தான் எடுக்கிறது. அந்த பொண்ண பேச விடாம, ரொம்ப ஒரு ஒரு ஜோவியலான ஒரு மருமகன் வந்து அப்படி கட கட கடகன்னு படபடன்னு பேசுவாங்க இல்லையா? <clears throat> அந்த மாரி பேசுறாரு அவரு. அம் முடிஞ்ச வரைக்கும் பேசுறத அவாய்ட் பண்ணி, அந்த பொண்ணு பேசும்போதே வந்து ஒண்ணு, ரெண்டு வார்த்தை அவ்வளோதான். அந்த பொண்ணு ஏன்னா கூடவே இருக்கும்போது அந்த பொண்ணுனால பேச முடியாது இல்லையா? அ வீட்டுக்கு கூப்பிட்டாலுமே வந்து இவரும் வர்றது. பொண்ண மட்டும் ஒரு ரெண்டு நாள் அனுப்பிவிடுங்க மாப்பிள்ளைன்னு சொன்னா, அத்த எனக்கு அவ இல்லைனாலே இருக்க முடியாது. நானும் வரேன் கூட வரேன்னு சொல்லிட்டு கூட வந்துர்றது அவரும்.
ஏ எதுக்கு கூட வராங்க அப்படி?
அதுதான் அதுதான் வந்து ஒரு ம் இ இவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்து என்கிட்ட கேஸ் குடுத்தது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அ ஊட்டி போயிருக்காங்க. இந்த மாரி போட் ஹவுஸ் போணும்னு சொல்லி கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. எனக்கு தண்ணினாலே பயம்னு சொல்றா.
என்னத்த இது இப்படி இதாக இருந்தால் எப்படி பண்ணுறது, என்ஜாய் பண்ணவே மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். அப்போ இங்கே தான் இவங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, பொண்ணு வந்து பயங்கரமாக ஸ்விம் பண்ணுவாள். ஸோ அந்த விஷயம் வந்து அவருக்கு தெரியல. ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக ஒரு அவாய்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி காமிச்சு, ஆனால் அந்த பொண்ணுனாலையுமே வந்து அந்த பொண்ணு எதையோ ஒன்று வந்து இப்படி மறைக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பட் எங்கிட்ட வந்து அவங்க சொன்னது வந்து பை மாப்பிள்ளை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காரா, இல்லை பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருந்தா, நாங்கள் வந்து அதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி தான் இந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சோம். ஸோ இந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சதுலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படி தாங்கி தாங்கி பார்த்துக்கிறானேன்னு சொல்லிட்டு பயங்கர பயங்கரமான சந்தோஷம்தான். ஆனால் அந்த தாங்கி தாங்கி பார்க்குறதுலேயும் வந்து இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் சந்தேகம் வருது. அவள் வந்து தண்ணி பார்த்து பயப்படுறானா, அவள் அந்த மாதிரி இல்லை, சப்போஸ் அவள் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறாளா அவன்கிட்ட, இந்த பையனை அவாய்ட் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணுறாளா, ஏன்னா லவ் பண்ணிட்டு இருந்தா அந்த பையனை மறக்க முடியாமல் இவனை அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி காட்டிக்கிறாளான்னு சொல்லி தெரியல. ஸோ என்னமோ சம்திங் ராங்னு சொல்லி தெரியுது, என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுங்கிறது தான் கேஸ் நம்மள்கிட்ட.
சரி, ஓகே.
அப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து கேஸ் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அந்த பையனோட ரெகுலர் மூமெண்ட்டு போகிறது வர்றது இதெல்லாம் பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்காங்க, தனி குடித்தனமாக இருக்காங்க. இந்த பொண்ணு வெளியே எங்கேயுமே வரதில்ல, வீட்லேயே தான் இருக்குது.
ம்.
ஒரு மாதிரி கிட்டத்தட்ட வந்து அவங்க என்னதான் நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே எங்களுக்கு பார்க்குறக்கு ஏதோ ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தோணுச்சு. அந்த பொண்ணு வெளியே வெளியே யார்ட்டையாவது பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அந்த பொண்ணு வந்து வீட்லேயே தான் இருக்குது. இவ்வளோ ஜாலியாக இருக்கிற ஒரு ஆள் வந்து சாதாரணமாக அந்த மாதிரி பொண்ணுங்க வந்து வெளியே சந்தோஷமாக வந்து பேசுவாங்க, நெய்பர்ஸ்ட்டெல்லாம் பேசுவாங்க, வெளியே போவாங்க வருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா.
ஆமா, கண்டிப்பா. ஆ.
இந்த பொண்ணுக்கு கார் ஓட்ட தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பொண்ணோட அம்மா சொல்லி கேஸ் கொடுக்கும்போதே வந்து பொண்ணு நல்லா கார் ஓட்டுவா, பயங்கரமாக அங்கே இங்கே ஷாப்பிங் அது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆனால் அந்த பொண்ணு அந்த மாதிரி வெளியே வர்றது எதுவுமே பார்க்கல. இவர் மட்டும் எங்களுக்கு பார்க்கும் போதே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. அது வந்து இப்போ நார்மலாக வந்து பொண்ணு வெளியே வராததெல்லாம் தாண்டி வந்து இந்த பொண்ணு வீட்டிலேயே இருக்கிறது எங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு.
இவர பார்க்கும்போது.
ஏன்னா இவர் தான் எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் இவர் தான் போகிறது வர்றது எல்லாமே. எப்படியுமே எங்களுக்கு கேஸ் கண்டுபிடிக்கவே முடியல. என்னதான் நடக்குதாங்க அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று அந்த பொண்ணு வெளியே வரணும், அவங்க ரெண்டு பேர் இருக்கும் போது அதை நம்ம பார்க்கணும். எதுக்குமே வெளியே வர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து சாதாரணமாக வீட்டில் இருக்கிறதுக்கும் ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரியான ஒரு ஃபீல் எங்களுக்கு வந்துச்சு. அது வந்து அந்த பொண்ணு இருக்கிறது வந்து ஒரு நார்மலாக எங்களுக்கு தெரியல. எதுக்குமே வெளியே வராமல், இப்போ அவங்க வெளியே போகிறாங்க வராங்க அப்படின்னா வந்து அதிகபட்சம் வந்து அந்த ஹனிமூன் டைமில், அந்த கல்யாணம் பண்ண டைமில் போனது தான். அது முடிஞ்சுதான் நம்மள்ட்ட கேஸ் கொடுக்குறாங்க. அதுலேருந்து ஒரு சந்தேகத்தில் தான் கேஸ் கொடுக்குறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் பார்த்து எங்களுக்கு வந்து இதில் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலைங்க. ஏன்னா வெளியவே வர மாட்டேங்குது. வந் ரெண்டு பேரும் வெளியே வராங்க போகிறாங்க, இல்லை வீட்டுக்கு யாராவது வராங்க, சம்மந்தம் இல்லாமல் யாராவது வராங்க, மெய்டு கூடி வரதில்லை வீட்டுக்கு.
அ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இது ஒரு ஒரு மாரி வித்தியாசமா இருக்குங்க. உங்க பொண்ணு வந்து கிட்டத்தட்ட பண்ணியிருக்காரு.
அந்த மெய்ட கூட அவர் வரவிடாம பண்ணி வச்சிருக்கிறாரா?
யாருமே வீட்டுக்கு யாருமே வரல. ஒரு தனியா நல்லா ஒரு பங்களா மாரியான வீடு. ஆனா, அந்த வீடோட அ வெளிய அந்த நெறைய மரங்கள் இருக்கு. அந்த குப்ப அது இதுன்னு ஒரு பெரிய வீடுன்னா, அது ஒரு மெயின்டெயின் பண்ணுவாங்களே! மெய்டு இல்லாம இந்த காலத்துல யார் யாருமே வீடு வச்சுக்கிறது இல்ல.
ஆமா. ஆமாமா.
சாதாரணமா கூடி நம்ம வீட்ல பாத்திரம் கழுவுறதுக்காவது ஒரு ஆள வைப்போம். அவ்வளோ பெரிய வீட்டுக்கு வந்து மெய்டு கூடி இல்ல. இந்த பொண்ணு வெளிய வர மாட்டேங்குது எதுக்குமே.
ம்.
ஸோ இவர் போறது, வர்றது பார்த்தாலே எங்களுக்கு அவரோட கேரக்டர் பார்க்கும்போதே வந்து ஒரு சைக்கோ மாரி எங்களுக்கு அந்த பக்கத்துலேருந்து பார்க்கும்போது அப்படி தோணுச்சு.
ஓகே.
இவரு போறாரு, வராரு, எதுனாலும் வாங்கிட்டு வராரு, பிடிக்கிறாரு. இந்த பொண்ணு சும்மா கூட இந்த பொண்ணு இருக்கா இல்லையான்னு கூட வெளிய இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ம்.
என்னதான் பண்ணுவாரு மேம்? ஏன்னா சொல்லும்போது அப்படியே ஒரு ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஸோ சாப்பாடெல்லாம் குடுத் குடுத்தாரா?
ம்.
சாப்பாடு ஏதாவது குடுத்தாரு?
அது எல்லாமே குடுத்தாரு.
ஆ.
ஸோ இது வந்து நாங்க ரொம்ப பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுல தெரிஞ்ச விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவனுக்கு வந்து ஆண்மை இல்ல. ஸோ ஒரு சொசைட்டிக்காக வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து ஏதாச்சும் ஒவ்வொரு விஷயமா சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்ணி, ஆ பொண்ணோட நியூட் ஃபோட்டோஸ் குளிக்கும்போது அது இதெல்லாம் எடுத்து வச்சு, நீ வெளியே சொன்னீன்னா, இத நான் எல்லா இதுலயும் வந்து பப்ளிசிட்டி பண்ணிருவேன்.
பப்ளிஷ் பண்ணிடுவேன். ஓகே.
எல்லா இதுலயும் வர மாரி பார்த்துருவேன். அவ்வளோதான் உன் மான மரியாதை எல்லாமே போயிரும். நீ உங்க அம்மாட்ட கூடி சொல்லக்கூடாது. யார்கிட்டயாச்சும் இத சொன்னீன்னா, நீ சொசைட்டிக்கு என்னோட ஒய்ஃபா வாழணும், சந்தோஷமா வாழ்ற மாரி வாழணும். அவ்வளோதான். நீ வே- அவன் ஏ- இந்த பொண்ணு யாராச்சும் வீட்டுக்கு வந்தா கூட அவங்கள்ட்ட சொல்லிருவாங்களோ, பிடிப்பாங்களோன்னு சொல்லிட்டு, ஆ அவள அப்படி அந்த பொண்ணு அப்படியே மெயின்டெயின் பண்றா. அந்த கல்யாண டைம்ல விருந்து வரதா இருந்தாலும் இந்த பையன் கூட வர்றது, போறது. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் அ போய் ப- அந்த பையனோட அம்மா, அப்பா வீட்டுக்கும் போனாங்கன்னா, அப்படி போறது, வர்றது அந்த மாரி தானே தவிர, இவன் கூடவே இருக்கிறான். அப்படி இல்லாம இவன் கூட இல்லைன்னா அந்த பொண்ணு தனியா இருக்கும்.
Okay, okay.
ஒண்ணா எங்கேயாச்சும் போவாங்க. போனா இவன் கூட இருப்பான். இல்லைன்னா அந்த பொண்ணு தனியா இருக்கும். ஸோ அந்த பொண்ணு எங்கேயுமே எந்த விஷயத்தையும் ஓப்பனா சொல்லவே முடியாத மாரி.
Okay. So அவங்க மேல இருக்க தப்ப மறைக்கிறதுக்கு இவ்ளோ தூரத்துக்கு அந்த பொண்ண வந்து டார்ச்சர் பண்ணி
பயங்கரமான ஒரு டார்ச்சர். அந்த பொண்ண அடிக்கிறதும், அ அந்த பொண்ணு வந்து எதிர்த்து பே இத்தனைக்கும் ரொம்ப படிச்ச பொண்ணு. எதிர்த்து பேசி, "ஏன் என்ன இப்படி இது பண்ற? ஓகே உனக்கு அப்படி ஒரு குறை இருந்தாலும் பரவால்ல. அ நார்மலா வாழ்ந்துட்டு போலான்னு சொல்லி தப்பிக்கிறதுக்காக அந்த பொண்ணு என்னென்னமோ டெக்னிக் யூஸ் பண்ணாலுமே வந்து, எதுவுமே அவன் இது பண்ற மாரி இல்ல.
பண்ணல.
அவன் வந்து blackmail பண்றான். அந்த blackmail பண்றதுக்கு பயந்து அந்த பொண்ணு வந்து அ அமைதியா இருந்திருக்கு. இது ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஏதோ பயங்கரமான ஒரு பிரச்சனை நடக்குதுங்கிறத அந்த பொண்ணுகிட்ட பேசுற இதுல தான் நாங்க கண்டுபிடிச்சோம். சில கேஸ்ல இருக்கிற ரிஸ்கே வந்து என்னன்னா, என்ன உள்ள நடக்குதுன்னு எங்கனால கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஏன்னா எங்களோட இதே வந்து மெயின் இதே வந்து ஃபாலோ பண்ணி, அவங்க எங்க போறாங்க? என்ன பண்றாங்க? ஏது பண்றாங்க? அந்த பா அந்த மாரி மீறி வந்து ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் அப்படிங்கும்போது, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே கேஸ் குடுத்தாங்க அப்படின்னா கூட, அவங்களோட ஹெல்ப்ல பண்ணலாம்.
ஆமா.
இது வந்து வெளிய இருந்து அவங்க அம்மா குடுக்குறாங்க. ஆனா உள்ள என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப அந்த பொண்ணு மூலியமா நம்மளுக்கு தெரிஞ்சா மட்டும் தான் உண்டு.
ம்.
அப்படிங்கிறனால ம் பெரிய பிளான் பண்ணி அந்த பொண்ணு சொல்லி, அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வர வ வர வச்சு, இந்த பொண்ணு வீட்டுக்கு ஒரு தடவ வந்திருக்க டைம்ல, அ ஒரு குளிக்க போற டைம்ல வந்து ஒரு வார்த்தை அ சொன்னது தான் அவங்க அம்மாகிட்ட. இந்த மாரி நீ நெனைக்கிற மாரி உன் மாப்பிள்ளை நல்லவர் இல்ல. அவரு ரொம்ப மோசமானவருங்கிற வார்த்தை அவ்வளோதான். அதுக்கு மேல பேச முடியல. ஏன்னா அவர் டக்குன்னு குளிச்சுட்டு வந்திருக்காரு. அவ்வளோ வந்து ஒரு எவ்வளோ தூரம் அந்த பொண்ணு வந்து பாதுகாப்பா யார்ட்டயும் பேசாம இருக்கணுமோ, அந்த மாரி பாது பாதுகாத்துருக்காரு அவரு. அ ஏன்னா சொல்லிட்டா வந்து நான் உன்னோடது எல்லாமே வெளிய இது பண்ண ஒரு ஸ்டேஜ்ல தான் அந்த பொண்ணு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பேசி இந்த உண்மைய வர வச்சதுக்கப்புறம், இப்ப இ- இவன் வந்து யார்ட்டயாச்சும் சொல்லும்போது அது வெளிய அந்த அவனோட அந்த அந்த பொண்ணோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டுருவான்னு சொன்னதுனால அந்த பொண்ணுக்கு பயம். அப்போ சரி நம்ம வந்து அவன இது பண்ற மாரி வந்து ப்ரூஃப் எவிடன்ஸ் ரெடி பண்ணணும். அவன் அடிக்கிறது அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசி, அந்த அவன் வெளிய போற டைம்ல வந்து ரொம்ப சீக்ரெட்டா போய் ஹிடன் கேமரா வச்சுட்டோம் நாங்க.
உள்ள வீட்டுக்குள்ள கேமரா வச்சுட்டு.
ஆமா. அந்த பொண்ணோட சப்போர்ட்ல தான். ஏன்னா, ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும்போதோ, உங்கள அடிக்கும்போதோ, எந்த மிரட்டும்போதோ வந்து அ வாய்ஸோட சேர்ந்து ரெக்கார்ட் ஆகுற மாரி கேமரா வச்சுட்டோம். அ அது வந்து இந்த இடத்துல நடக்கிற மாரி பார்த்துக்குங்க. இப்போ உங்கள்ட்ட வந்து ஏதாவது ப்ராப்ளமே நடக்குது அப்படின்னா, அது ஒரு பெட்ரூம்குள்ள நடக்காம, அ ஹால்ல நடக்கிற மாரி பார்த்துக்குங்க.
நான் கண்டி இப்படி வந்துறேங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆமா.
ஓகே.
அப்படி சொல்லிட்டு, ஸோ அதே மாரி இதுலயே அந்த எவிடன்ஸ் ரெடி பண்ணி, ஸோ அத வச்சு தான் அந்த பொண்ண வெளிய குடுத்து அவங்க கம்ப்ளைண்ட் அ ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குடுத்து அப்படி வந்தாங்க.
Okay ma'am. கேட்கும்போதே வந்துட்டு இப் இப்படியும் மனிதர்கள் இருப்பாங்க. கடைசி பார்த்தா அந்த ஆளுக்கு ஆண்மை இல்ல அப்படிங்கிறத வந்துட்டு மறைக்கிறதுக்கு
அந்த குறைய வந்து வெளிய காமிச்சுக்க கூடாதுங்கிறதுக்காக.
ஓகே. இப்போ வந்து இந்த மாரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாரி நெறைய பெண்கள் வந்து டார்ச்சர் அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. வெளிய சொல்ல முடியாம. அவங்களாம் என்ன மேம் பண்ணணும்? என்ன மாதிரி? ஏன்னா இறந்து போயிடுறாங்க. எ கடைசி நம்மளோட கடைசி முடிவு சாவுதான் அப்படிங்கிற மாரி இப்ப நெறைய பெண்கள் இறந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சொல்லணும்னா நீங்க என்ன சொல்வீங்க?
இல்ல ஒண்ணு இதுல வந்து ரெண்டு, மூணு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு வீட்ல வந்து இப்ப இந்த ரிதன்யா கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வீட்ல வந்து ரொம்ப அந்த பொண்ண வந்து பாசமா வளர்த்துனாலும், எல்லா விஷயங்களும் குடுத்து வளர்த்துனாலும், அத மீறி வந்து மான மரியாதை ரொம்ப முக்கியம். அதுதான் அதுதான் நம்ம வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து மான மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துறது ஒரு பெரிய தப்பு.
ம்.
மான மரியாதை தே மரியாதைய மீறி நம்மளோட உயிர்னு ஒண்ணு இருக்கு.
உயிர் ரொம்ப முக்கியம்.
வாழணும். வாழ்றதுக்காக பொறந்திருக்கோம். ஒரு குழந்தைய பெத்து பெக்கிறது எதுக்காக? அந்த குழந்தை கடைசி வரைக்கும் வாழ்றத நம்ம கண்ணால பார்க்கணும். அதுக்காக தான். அப்போ அந்த வாழ்க்கையோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி வளர்த்தணும். அது எந்த சூழ்நிலையிலயுமே வந்து வாழணும். நம்ம வாழ்ந்து காமிக்கணும்.
கண்டிப்பா. ஃபேஸ் பண்ணணும் எல்லாத்தையும்.
அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா.
ம்.
எதையுமே ஃபேஸ் பண்ணணும். இன்னொரு விஷயம், அத மீறி எது நடந்தாலும் நாங்க இருக்கோம். நீ எதுக்குமே பயப்படாத. நாங்க இருக்கோம். நீ எந்த சூழ்நிலை எப்படி வந்தாலும் நாங்க பார்ப்போம். அப்படிங்கிற ஒரு தைரியத்த வந்து அந்த பேரண்ட்ஸ் எப்படினாலும் உனக்கு நாங்க இருக்கோம். நீ எதுனாலும் எங்ககிட்ட சொல்லு. அப்படிங்கிற மாரியான ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு பேரண்டிங் இருக்கணும்.
கண்டிப்பா.
அது ஒண்ணு. ஸோ இது இதெல்லாம் இல்ல, இல்ல அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லவே முடியாது. அவங்க சங்கடப்படுவாங்க அப்படிங்கிற இதெல்லாம் போய் ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும்.
இவங்கள்ட்ட சொல்ல முடியலைனாலும் இவங்ககிட்ட நம்ம எதுனாலும் சொல்லுவோம். ஏன்னா அந்த தற்கொலையே வந்து அந்த நிமிஷத்தோட ஒரு முடிவு தானே தவிர, அந்த நிமிஷத்தை கடந்துட்டோம்னா கூட நம்ம வந்து அதுலேருந்து தப்பிச்சிருவோம்.
மாத்திக்கலாம். ஓகே.
நம்ம அதை கிராஸ் பண்ண முடியாமல் அந்த நேரத்தில் எடுக்கிற முடிவு தான் நம்ம சாகிறதுக்கு உண்டான ஒரு இதுக்கு கொண்டு போகுது. ஸோ இதெல்லாம் கரெக்டாக அமையணும். இது வந்து பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு வந்து முழு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து குழந்தைகளை வளர்த்தும் போது மானமாவது மரியாதை அதெல்லாம் வந்து இருக்கும். ஒரு விஷயம் நடக்கிறதால யாருக்கும் எதுவும் போயிட போகிறதில்ல இல்லையா? வாழணும், வாழ்ந்து நம்ம அதை ஃபேஸ் பண்ணணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. எப்போவுமே எ எந்த நாளும் வந்து நம்மக்கிட்ட ஓப்பனாக பேசுகிற அளவுக்கான ஒரு ஃப்ரெண்ட்லியான பேரண்டிங் இருந்தாலே அந்த இடத்துல பிரச்சனை இருக்காது.
கண்டிப்பா. ஸோ ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. எல்லா பெண்களும் இந்த விஷயத்த எடுத்துக்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.